விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வடகரையில் செயல்படும் தனியார் பட்டாசு ஆலையில் வெடி விபத்து ஏற்பட்டதில் 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அர்ஜுனன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அர்ஜுனன், இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது? 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர், மற்றவர்கள் யாருக்கேனும் காயம் ஏற்பட்டிருக்கிறது, அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
நிச்சயமாக தனலட்சுமி, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே வடகரையில் செயல்பட்டு வரும் யுவராஜ் பட்டாசு ஆலையில் தற்போது வெடி விபத்து ஏற்பட்டு தற்போது மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. காலையில் இருந்து ஒரு பட்டாசு மருந்து கலவையில் பட்டாசில் மருந்து செலுத்தும் போது உராய்வின் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகிறது. இந்த வெடி விபத்தில் தற்போது மூன்று பட்டாசு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். அவர்கள் உடல் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் இருவர் காயங்களுடன் மீட்கப்பட்டு காரியாபட்டி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. தற்போது இந்த பட்டாசு வெடி விபத்தில் ஒரு பட்டாசு தயாரிப்பாளரை முற்றிலும் வெடித்து சிதறி பலியாகியுள்ளது. அந்த இடிபாடுகளுக்கு இடையே தான் 3 பட்டாசு தொழிலாளர்கள் உடல் தற்போது மீட்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஒரு பட்டாசு தொழிலாளி அங்கே இடிபாடுகள் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சம்பவ இடத்தில் காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விபத்து குறித்தும் விரிவான விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
முக்கிய செய்தி, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே பட்டாசாலை வெடிவிபத்து தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பட்டாசாலையின் உரிமம் தற்காலிக ரத்து செய்யப்படுவதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே பட்டாசாலை வெடிவிபத்து தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. 3 பேர் உயிரிழந்த விபத்து தொடர்பாக ஃபோர்மேன் மற்றும் மேற்பார்வையாளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பட்டாசாலையின் உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் அர்ஜுனன் இணைப்பில் இருக்கிறார். அர்ஜுனன் வணக்கம். தற்பொழுது பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து நிகழ்ந்ததை அடுத்து 3 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேற்கொண்டு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
நிச்சயமாக சலோமி, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே வடகரை பகுதியில் செயல்பட்டு வந்த யுவராஜ் பட்டாசு ஆலையில் இன்று காலையில் பயங்கர வெடிச்சத்துடன் பட்டாசு ஆலை வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த வெடி விபத்தில் 3 பட்டாசு தொழிலாளர்கள் உயிரிழந்த நிலையில் 2 பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சம்பவ இடத்தில் வருவாய்த்துறையினர் மற்றும் வெடிபொருள் கட்டுப்பாட்டுத் துறையினர், காவல்துறையினர் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தற்போது மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் மாவட்ட வருவாய் அலுவலர் பட்டாசு ஆலையின் உரிமத்தை தற்காலிகமாக ரத்து செய்யப்படுவதாக அறிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக இந்த விபத்து குறித்து விரிவான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பட்டாசு ஆலை உரிமையாளர் மற்றும் போர்மேன்கள் யார் யார் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்பது தற்போது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும். வழக்கு பதிவு செய்தவுடன் தான் அந்த சம்பந்தமான தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று தெரியப்படுகிறது. தற்போது அந்த பட்டாசு ஆலையில் பணிபுரிந்த போர்மேன் அவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மீட்பு பணிகளும் நடைபெற்று வருகிறது. சலோமி.